ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ரேமா டிவி இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் தினந்தோறும் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள விரும்பினால் திரையில் காண்கிற எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். யோசேப்பினுடைய வாழ்க்கை ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையாக அமைந்தது. அதிசயங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் அமைந்தது. பல ஆவிக்குரிய கேள்விகளுக்கு பதிலாய் அமைந்த வாழ்க்கை யோசேப்பினுடைய வாழ்க்கை. அநேகர் நினைக்கிறாங்க, ஆண்டவருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, ஆண்டவர் நம்மோடு பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஆண்டவருடைய பாதையில் நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டா எல்லாமே நமக்கு செழிப்பு தான் வரும். தவறான ஒரு உபதேசம், நூதன உபதேசம் கூட சொல்லலாம். இந்த தவறான நூதன உபதேசம்னா என்ன? பிசாசு அடைந்த ஆக்கினை தீர்ப்பு தான் கிடைக்கும். ஏன்னா ஆண்டவர் ஒரு மனிதனை தன்னுடைய ராஜ்யத்திற்கு நேராக அவர் அழைக்கும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இவ்விதமான பாடுகளின் வழியாய்த்தான் நாம் நடந்து வர வேண்டும் என்று. ஏனென்றால் நமக்கு முன்மாதிரியாக இயேசு நடந்து சென்ற பாதை, அவருடைய அப்போஸ்தலர்கள் நடந்து சென்ற பாதை, அந்த ஒரு பாதை தான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். நானே வழி, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வர்றான். அப்போ நான் போன வழியில தான் நீங்கள் போ. அவர் போன வழி ராஜ பாதை அல்ல, அது முள் பாதை. அது விசாலமான பாதை அல்ல, நெருக்கமான பாதை. அது வழியாக தான் இயேசு போனார். நீங்களும் நானும் அந்த வழியாக தான் போகணும். அதை தெளிவாய் நமக்கு எடுத்து சொல்வதுதான் யோசேப்பினுடைய வாழ்க்கை. யோசேப்புக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த பிணைப்பு, அந்த அந்யோன்ய ஐக்கியம் ஆச்சரியமானது. ஆனால் யோசேப்பு அடைந்த பிரச்சனைகளை பாருங்கள். செய்யாத தவறுக்கு சிறைச்சாலையிலே அவனுக்கு தண்டனை, உள்ளே போய் இருக்கிறான். இந்த யோசேப்பு ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறணும், அவனை மாற்றணும் அப்படின்னா ஆண்டவர் இப்படி புடமிட்டு கொண்டு வர்றார். அல்ல, அவனுடைய குணத்தை பாருங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவிலும் துன்மார்க்கத்திற்கு துணை போகாமல் வாழ்றான். சின்ன வயதிலிருந்து துஷ்டரையும் நேசித்தான், துணிகரமான பாவங்களுக்கு விலகி இருந்தான். நாலாவது, தன் துன்பத்திலும் அயலான் துன்பத்தை விசாரித்தான். யாராவது செய்வாங்களா? நாமே துன்பத்தில் இருக்கோம், பிரச்சனையில் இருக்கோம். இதுவே அயலான் துன்பத்தை விசாரிக்கும் போது நம்ம முதல்ல அவனா வந்து சொன்னா கூட விடுப்பா, நானே பிரச்சனையில் இருக்கேன், நானே பண கஷ்டத்தில் இருக்கேன், நானே துன்ப துயரத்தில் இருக்கேன், நானே அழுதுகிட்டு இருக்கேன், நீ வேற உன் சோக கதையை வேற சொல்ல வரியா? இப்படி தான் உலகத்து மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனால் யோசேப்பு ஆச்சரியமான ஒரு மனிதர். அவர் வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியம். யோசேப்பு சொல்றாரு, தன்னுடைய துன்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் அயலான் துன்பத்தை விசாரிக்காது. 40வது அதிகாரத்தை எடுத்துக்கிடுங்க. ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு சிறைச்சாலையில் கிடக்கிறாரு. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதனால் சிறைச்சாலையிலும் அவருக்கு ஒரு போஸ்ட் தான் கிடைக்குது. மற்ற கைதிகளை விசாரிக்கிற ஒரு கடமை, ஒரு வேலை. அதில் பானபாத்திரக்காரனும் சுயம்பாயியும் ராஜாவுடைய அரண்மனை சிறையில் போடுறாங்க. இவரும் அந்த சிறையில் இருக்கார். யோசேப்பு அங்கே ஒரு விசாரணைக்காரராக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த சுயம்பாயியும் பானபாத்திரக்காரனும் காலையில் ரொம்ப துக்கமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. முகத்தை பார்த்தாலே ரொம்ப துக்கமாக தெரியுது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? நம்ம நாட்டில் பாதி பேர் துக்கமாக தான் இருக்காங்க. பாதி பேர் என்ன, முக்கால்வாசி பேர் துக்கமாக தான் இருக்காங்க. வீடு இருக்குது, கார் இருக்குது, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்குது. ஆனாலும் உள்ளத்துக்குள்ளே ஏதாவது துக்கத்தோடு தான் மனுஷன் அலைகிறான், துக்கத்தோடு தான் அலைகிறான். மெதுவாக போய் நம்ம விசாரித்தோம்னா அழ ஆரம்பிச்சிடறான் சில நேரம். அவனுடைய துக்கம் அவ்வளோ இருக்குது.
இந்த சிறைச்சாலையில் பாருங்களேன், ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 6, 7 வசனங்கள், 2 வசனத்தை வாசிக்கிறேன். காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள்.
அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். ரொம்ப ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை. இவனே செய்யாத குற்றத்துக்கு உள்ளே வந்து கிடக்கிறான். இவன் அவங்க முகத்தை பார்த்து, என்னப்பா ரொம்ப சோகமாக இருக்கீங்க, ரொம்ப துக்கமாக உங்கள் முகம் இருக்கு என்ன? அப்போ அது ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் ராத்திரி ரெண்டு கனவு கண்டோம், சொப்பனம் கண்டோம், அதனுடைய அர்த்தம் புரியாமல் தான் கலங்கி இருக்கோம். அந்த இடத்துல நீங்களோ நானோ இருந்தால் என்ன சொல்லிப்போம்? சொப்பனமா? சொப்பனம் பார்க்காதீங்கடா. நான் 17 வயசில் ஒரு சொப்பனம் பார்த்தேன், அதில் வந்தது தான். 17 வயதில் எனக்கு ஒரு சொப்பனம் உண்டாச்சு. அதை தகப்பனாருக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் அறிவித்தேன். அதில் பிடிச்ச பிரச்சனை இன்னை வரைக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் சொப்பனம்லாம் பார்க்காதீங்க, பார்த்தாலும் சொல்லாதீங்க வெளியில் அப்படின்னு நம்ம சொல்லி அவனை ஆஃப் பண்ணியிருப்போம். ஆனால் யோசேப்பு அப்படி இல்லை. பாருங்க, தன் துன்பத்திலும் அயலான் துன்பத்தை விசாரித்தான். பொதுவாக மாணவ பருவத்தில் மாணவர்கள் சொல்லுவாங்க, வாத்தியார் அன்னைக்கு ஒரு மாதிரி கட்டுக்கட்டுன்னு இருந்தாருன்னா, ஏய் வீட்டை மாட்ட செம டோஸ் வாங்கிட்டு வந்திருக்காரா அப்படின்னு நம்ம மாணவர்கள் கணிச்சு சொல்லுவான். யோசேப்பை கணிக்க முடியல பாருங்க. அவனே இதே சொப்பனத்தில் தான் பிரச்சனை, துக்கத்தில் இருக்கான், செய்யாத குற்றத்துக்கு வந்து கிடக்குமேன்னு உள்ளோம். அப்படி தன் துன்பத்திலும் அயலான் துன்பத்தை விசாரிக்கிறது மாத்திரமல்ல, அவங்க சொப்பனத்துக்கு சரியான அர்த்தம் சொல்கிறான் பாருங்க. சூப்பரா. சிவம்பாய் ஒரு சொப்பனம் சொன்னான், பானபாத்திரக்காரன் ஒரு சொப்பனம் சொன்னான். கிட்டத்தட்ட ரெண்டும் சேமாக இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் அர்த்தம் சொல்லும்போது பார்த்தா சுயம்பாய் சாப்டர் க்ளோஸ், பானபாத்திரக்காரனுக்கு திரும்ப மன்னிப்பு, அதே வேலை திரும்ப கிடைக்க போகுது. இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறேன், இன்னும் 3 நாளைக்குள்ளே இது நடக்கும் அப்படின்ற. அதே மாதிரி நடந்துச்சு. நம்மளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? ஆமாம், நீ 17 வயசில் பார்த்த சொப்பனமே இன்னும் நடக்கலை, நீ அவருக்கு சொல்கிறியாகும் 3 நாளில் நடந்துரும்னு. இன்றைக்கி அப்படி தான் ஊழியக்காரங்களை அறவேக்காட்டுத்தனமாக சமூக வலைதளங்களில் குற்றம் சொல்கிறவங்கள பாருங்கள். ஆமாம், எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும்னு ஜெபம் பண்ணுறாரு, ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. இவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பேசலாமா? பேசக்கூடாது.
அரசியல் தலைவர்கள் இப்படி பேசுகிறத விரும்ப மாட்டாங்க. ஆனால் கிறிஸ்துவ ஊழியர்களை இப்படி தவறாக பேச, அன்றைக்கி யோசேப்பு அப்படி பேசியிருக்கலாம். நல்ல வேளை யோசேப்பு இன்னைக்கு இருந்தாருன்னா அப்படி தான் பேசியிருப்பான். 17 வயசில் அவர் கண்ட சொப்பனத்துக்கே இன்னும் ஒன்றும் முடிவு வரல, நடக்கலை. இப்போ 3 நாளைக்குள்ள நடக்கணும் அடுத்தவருக்கு சொல்கிறார் இவர். இப்படி தான் இன்றைக்கி உலகம் சமுதாயம் பேசும். ஆனால் யோசேப்பு சொன்ன மாதிரி நடந்தது. தன் துன்பத்திலும் அயலான் துன்பத்தை விசாரித்தான். அதுக்கு என்ன காரணம்? அவனால் எப்படி இப்படி நார்மலாக இருக்க முடியுது? ஒரு வார்த்தை கூட அந்த ரெண்டு பேர்ட்டையும் நானும் ஒரு சொப்பனம் கண்டேன் அப்படி சொல்லவே இல்லை பாருங்க. நமக்கு எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி அணுகணும் அப்படின்னு யோசேப்பினுடைய சரித்திரத்தை நல்லா படித்தா போதும். அந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசலை யோசேப்பு. நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை நினைச்சிக்க, இங்கே வர்ற அளவுக்கு நான் பெருசாக ஒன்றும் தப்பு பண்ணலை, அவ்வளோதான் சொன்னேன். தன்னுடைய நேர்மையை, தன்னுடைய நாணயத்தை, தன்னுடைய பரிசுத்த வாழ்வை விளக்கமாக அவங்களுக்கு பிரசங்கமெல்லாம் பண்ணலை அவர். ராஜாட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணு அப்படிலாம் அவர் சொல்லலை. இவ்வளவு நார்மலாக, குவைட்டாக நார்மலாக இருந்து அவங்களுடைய சொப்பனத்தை உள்வாங்கி அதான் ஆண்டவர்கிட்டருந்து பதிலை கேட்டு அந்த பதிலை சொல்கிறார். என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அதுக்கு என்ன காரணம்? ஒரே காரணம் தான், கடவுள் மேல் வைத்திருக்கிற விசுவாசம். ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், அவர் என்னை சரியாய் நடத்துவார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நடக்கும், நடந்தே தீரும், நடந்தே தீரும். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு சில வாக்குத்தத்தங்களை தருகிறார். அவரை ஏற்றுக்கொண்ட புதிதில் அல்லது ஆண்டவர் நேரடியாய் நம்மை ஊழியங்களுக்கு அழைக்கும் பொழுது சில வாக்குத்தத்தங்களை தருகிறார். அது உடனே நிறைவேறின மாதிரி தெரியாது, ஆனால் கட்டாயம் நிறைவேறும். சில காரியங்கள் உடனே நிறைவேறும். ஆக ஆண்டவர் மேலே ஒரு பெரிய விசுவாசம் யோசேப்புக்கு இருந்தது.
ஆண்டவர் மேல் கொண்ட அன்பு, ஆண்டவர் மேல் கொண்ட ஒரு பாசம், அவருடைய பார்வையிலே நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைத்திருக்கிறது. அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார் பாருங்கள். காரணம், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். ரெண்டு காரியம் சொல்லலாம். ஒன்று, ஆண்டவரை முழுமையாய் யோசேப்பு பற்றி கொண்டார், பிடித்து கொண்டார், அவரை நம்பினார். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஒரு நாள் என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும், மற்ற 12 அரிக்கட்டுகளும் என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளும். கடவுள் என்னை காண்பித்த ஒரு தரிசனம், சொப்பனம், இது கட்டாயம் நடக்கும் என்று அவனுக்குள்ளே ஒரு தெளிவான திட்டம், தீர்மானம் இருந்தது. ரெண்டாவதாக பொறுமை. ஆண்டவருடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதமாய் செயலாற்ற வேண்டுமானால் பொறுமை நமக்கு அவசியமாயிருக்கிறார். அவன் பொறுமையோடு காத்திருந்தான். இருதயத்தில் 1000 வேதனைகள், ஆனால் எதையும் வெளியே சொல்லவில்லை. ஆண்டவருடைய பதிலுக்காய் காத்திருந்தான். ஏன்னா ஒருவேளை அவனுக்கு சொன்னாங்களா என்னன்னு நமக்கு பைபிளில் போடலை. அவனுடைய பாட்டனாகிய ஆபிரகாம் 75 வயதில் கர்த்தர் அழைச்சார். உனக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன்னு சொல்லி தான் அழைச்சார். 25 வருஷம் ஆபிரகாம் காத்திருந்தார். பிள்ளை பெறுவதற்கு சான்ஸே இல்லாத சூழ்நிலை, சரீரம் செத்து போய்விட்டது என்று சொல்லுகிறார். ஒருவேளை இந்த வம்ச, அது அவனுடைய குடும்ப வரலாறு, இந்த வரலாறு வழி வழியாய் அந்த விசுவாசம் கடத்தப்பட்டிருக்கலாம். நீ முப்பாட்டன் விசுவாசத்திலே வல்லவனானார், ஸ்ட்ராங்காக இருந்தார் ஐயா. ஏற்ற நேரத்தில் ஈசாக்கை பெற்றெடுத்தார் 100 வயதில். ஒருவேளை அது தெரிந்திருந்தால், இந்த சொப்பனத்தை பார்த்துட்டேன், இது நிறைவேறும் வரை, கட்டாயம் நிறைவேறும், அது விசுவாசம், நிறைவேறும் வரை நான் பொறுமையாய் காத்திருப்பேன்.
பொறுமையாய் காத்திருப்பேன். நம்ம வாழ்க்கையில் வருகிற புரிந்து கொள்ள முடியாத இந்த பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதை குறித்து டிஸ்கஸ் பண்ணாமல் அமைதியாய் இருந்து விடுவது நல்லது. ஆண்டவருடைய வார்த்தை அதை தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆம், என கண்பானவர்களே, தன் துன்பத்திலும் அயலான் துன்பத்தை விசாரித்த யோசேப்பு ஆண்டவர் மேல் பக்தியோடு விசுவாசத்தோடு இருந்த மாத்திரமல்ல, பொறுமையாய் காத்திருந்தான். நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை அவர் தந்திருக்கலாம். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நீங்கள் சற்று பொறுமையாய் இருக்க வேண்டும். சற்று பொறுமையாய் இருக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை 23 வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 4-5 வாலிபர்கள் ஆண்டவருக்குள்ள வந்தோம். எல்லாருமே அந்த ஏஜ் குரூப் தான். அப்போ எங்களை நடத்தின, கர்த்தருக்குள் நடத்தின ஒரு ஊழியக்காரர் திடீரென்று ஒரு நாள் ஜனவரி மாதம் முதல் நாள் ஜெபித்தோம். ஒரு வாரம் கழித்து ஒரு சனிக்கிழமை உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும் என்று எங்களை அழைத்தார். நாங்கள் ஒரு 6-7 பேர், அவர் ஒருத்தர் 8 பேர் ஒரு ஹாலில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுறோம். காலை 9 மணியிலிருந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறோம், பாடிக்கொண்டோம். கொஞ்ச நேரம் பாடினோம், துதித்தோம், பிறகு ஜெபிக்க ஆரம்பித்தோம். அட் அ டைமில் எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம், கத்துறோம். அப்புறம் ஒவ்வொருத்தராக ஜெபம் பண்ணிட்டு வரோம். ஒரு 11 மணிக்கு டீ பிரேக், 2 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரு டீ குடித்தோம். உடனே அவர் சொன்னார், எங்களை நடத்தின ஊழியக்காரர், எல்லாரும் உங்கள் நோட்டில் பைபிளை பார்த்து 7 வாக்குத்தத்தங்களை கண்டுபிடிச்சி எழுதுங்க என்ன. நாங்கள் புதுசு, கண்டுபிடிச்சி எழுதிட்டோம். 7, அது உங்களுக்கு பிடிச்ச வாக்குத்தத்தத்தை எழுதுங்கன்னார். நாங்களே எழுதிக்கிட்டோம். 7ஐயும் வாசிங்கன்னார். எல்லாரும் வாசித்தோம். எழுதுனதே சிலர் எழுதியிருந்தாங்க. அவர் சொன்னார், இந்த 7 வாக்குத்தத்தங்களும் இந்த வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறதுக்கு, இந்த 7 வாக்குத்தத்தங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எலிஜிபிள்.
அப்போ இந்த 7 வாக்குத்தத்தங்களையும் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அதற்கான நிபந்தனைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். வருஷ கடைசியில் நம்ம சந்திக்கிறோம், இடையில நம்ம சந்திப்போம், ஊழியம் செய்வோம். வருஷ கடைசியில் இந்த 7 வாக்குத்தத்தை இந்த நோட்டை அப்படி கொண்டு வரணும் நீங்கள் அப்படின்னார். சரி அப்படின்ட்டு நாங்கள் அந்த 7 வாக்குத்தத்தமும் நிறைவேறணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத எழுதி அதை செய்ய ஆரம்பித்தோம், ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம். டிசம்பர் மாதம் வந்துச்சு, 12 மாதம் ஓடிட்டு. டிசம்பர் மாதம் அவர் வந்தார். இடையில நிறைய ஒவ்வொரு மாதமும் சந்திக்கிறோம். அவர் இதை பற்றியே பேச மாட்டார், ஊழியங்களை பற்றி பேசுவார், எங்களை ஊழியத்துக்கு கூட்டு போவார், இப்படி இருந்தது. டிசம்பர் மாதம் ஒரு நாள் அதே மாதிரி உபவாச கூட்டம். நாங்கள் 8 பேர் தான் வந்து இதே மாதிரி ஜெபம் முடித்த உடனே அவரவர் அந்த நோட்டை எடுத்து அந்த 7 வாக்குத்தத்த வசனத்தை வாசிங்கன்னார். வாசித்தோம். இதில் உள்ள நிபந்தனைகளில் எதெல்லாம் நிறைவேற்றினீங்க, எதெல்லாம் நிறைவேற்றலன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று சிலது நிறைவேற்றிருப்போம், சிலது நிறைவேறு. சரி, இந்த வாக்குத்தத்தங்களுக்குள்ள எந்தெந்த வாக்குத்தத்தத்தினுடைய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் இந்த 12 மாதத்தில் நீங்கள் பெற்று அனுபவிச்சிங்க எழுதுங்கன்னு பார்த்தா அப்போ தான் பார்க்குறோம் பல வாக்குத்தத்தங்கள் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறிருக்கு. 7 நிறைவேறல, பல வாக்குத்தத்தம் நிறைவேறிருக்கு. உடனே எழுது, டேட் போட்டு எழுதுனார். எழுது. சரி, இன்னும் எத்தனை வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்குது? 3, சிலருக்கு 4, 2, 1 இருக்குது. அப்போ டிசம்பர் மாதம் சொல்கிறாரு, அடுத்த வருஷத்துக்கு இந்த நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் ஃபஸ்ட்டு எழுதுங்க. 4 எழுதுனீங்கன்னா புதுசாக ஒரு 3 வாக்குத்தத்தம் எடுங்க, நீங்களே எடுங்க, அதில் எழுதுங்க. எங்களை பயிற்றுவித்தார். பொறுமை உங்களுக்கு தேவை. வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை காத்திருக்கணும். அது 10 ஆண்டு ஆகலாம், 5 ஆண்டு ஆகலாம், 25 ஆண்டு ஆகலாம் அதிகபட்சம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே வாக்குத்தத்தங்களை ஊழியர்கள் ஜெபித்து இந்த வருடத்திற்கான வாக்குத்தத்தம் சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அந்த ஊழியத்தில் இணைக்கப்பட்டவர்கள் உங்கள் தலைவர் சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தத்தை அந்த வருடத்திற்கான வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற நிபந்தனைகளை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். வருட முடிவுக்கு வாங்க, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி இருக்கும். இல்லையா, நிறைவேறலையா, அதில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் விட்டுருப்பீங்க. அடுத்த வருஷமும் அதே வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கணும். உங்கள் ஊழியக்காரர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துப்பாரு, அது தேவையில்லை. இதே நிறைவேறல என்னும் பொறுமை, பொறுமையோடு காத்திருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள். ஒரு வாக்குத்தத்தத்தை நாமே செலக்ட் பண்ணி எடுத்து அந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்று கேட்பதற்கு முழு தகுதி உடையவர்கள் நாம். ஏனென்றால் அவர் தம்முடைய இரத்தத்தினால் நம்மை சுத்திகரித்திருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பொறுமையோடு யோசேப்பு காத்திருந்தார், விசுவாசத்தோடு காத்திருந்தார். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறவராக, எங்களை நடத்துகிறவராக நீர் இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. தன் துன்பத்திலும் தன் அயலான் துன்பத்தை விசாரித்த யோசேப்பை போல ஆண்டவரே, நாங்களும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற நாங்கள் காத்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு நீர் அனுகிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்கும் சத்தியத்திற்கும் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்த செய்தியிலே உங்கள் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தமாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையிலே நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் என்னென்ன ஞாபகம் இருக்கிறது, அதை உடனடியாக ஒரு நோட்டில் எழுதி எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள பிடிக்க, அது உங்கள் வாழ்க்கையிலே பலிதமாக என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு ஆலோசனை தர காத்திருக்கிறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.